திரு தமிழ்மணி, திமுக கூட்டணியில் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க உங்க பார்வையில்?
சார், அரசியலில் அதிகமாக சீட்டு வாங்கி ஜெயிக்கணுங்கிற ஒன்றே ஒன்று தான் சார் எல்லா காலத்துலேயும்.
ம்
அவர் அண்ணாலாம் சொன்னார்.
ம்
அதெல்லாம் இப்போ அறுபத்தி ஏழுலாம் இப்போ பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. அன்னைக்கு இருந்த ஓட்டு சதவிகிதம் வேறு, அன்னைக்கு இருந்தது சுச்சுவேஷன் வேறு, இன்றைக்கி வேறு. அதனால் அர்த்தம் இல்லாதது ஒன்று. ஒரு கட்சி சொல்லுது, காங்கிரஸ் கட்சி, நீங்கள் எங்களுக்கு மந்திரி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கார்ப்பரேஷன் மேயர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, டெண்டர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களே எடுத்துக்கிறீங்க.
ம் ம்
ஐயா, மூணு நாளாக இது ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
உங்கள் காதில் விழுந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ம்
நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கலாம் ஒரு பத்திரிகையாளராக.
ம் நான் ஏன் கண்ணை மூட போகிறேன்?
ஆனால் ஒரு பத்திரிகையாளரை நாமாங்கிறீங்க.
எனக்கு என்ன தேவை இருக்குது? பத்திரிகையாளர் வந்து கண்ணை திறந்து தாங்க இருக்கணும், மூடெல்லாம் வேண்டாம்.
சரி, பார்த்துட்டீங்க, பார்த்தீங்க இல்லையா?
சொல்லுங்க.
ஆ, அதான்
அது அது செவி வழி செய்தி தான், அது அதிகாரப்பூர்வமாகவும் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம்.
சார், உங்கள் ஊடகத்துலேயும் பார்த்தேன், எல்லா ஊடகங்கள்லையும் பார்த்தேன்.
ஃபைன், சொல்லுங்க. நான் தானேங்க இப்போ சொன்னேன், முப்பத்தாறு சீட்டு மூணு அமைச்சர் வேணும்னு அது கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு.
அது தவறல்ல, நியாயம்.
ஆ ம்
நானும் கூட மண்ணு தூக்குறேன், பணம் கொடு.
ம் ம்
இது அப்படி அல்ல, நீனே டெண்டர் எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்துக்கிற, எனக்கு ஏன் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேங்கிற, திருடுறது.
ம்
இதை விட ஒரு ஒரு அகில இந்திய கட்சி மட்டமாக பேச முடியாது.
இல்லை திரு தமிழ்மணி, நான் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறேன்.
ரெண்டு
இதை காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காங்கிரஸ் கட்சி எனக்கு திரு*டுறதுல பங்கு கொடுன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க, நான் சொல்கிறேன், அது புரிஞ்சுக்கலாம்.
சார், அதுதான் அர்த்தம். நீ ஏன் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிற, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னால் அதுதான் சார்.
இல்லை, நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், அதிகாரப்பூர்வமாக யாரும் இதை பொதுவெளியில் சொல்லலை, நீங்கள் இந்த தகவலை சொல்கிறீங்க, ரைட்டா?
ஆமாம் சார், என் காதல் நீ சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி என் காதில் விழுந்ததை நான் அப்படி நாங்கள் சொல்லலை, எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம் ம் சரி, ரைட்.
சொல்ல தயாராக இருக்காங்களான்னு கேளுங்க. நம்பர் ஒன்
காங்கிரஸ்காரன்ட்ட தான் கேட்கணும். நீங்கள்
ம் ம்
என்னங்க,
காங்கிரஸ்காரன்ட்ட தான் கேட்க முடியாத.
அதாங்க சொல்கிறேன், அவங்க சொல்லட்டும் காங்கிரஸ்காரவங்க.
ம் ம் ம்
சார், காளிமுத்துவை வச்சு எம்ஜிஆர் காலத்திலேயே காங்கிரஸுக்கு எதிராக பேச சொல்லி அவர் பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் இப்போ வேண்டாம், அவசியம் எல்லாரும் இறந்து போயிட்டு அதையெல்லாம் எம்ஜிஆரே ஆட்டு வச்சார்.
ம் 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 சரி. ம் ம்
அவர் கவலைப்படல. எனவே அவரே உண்டாக்கிய ஒரு விரோதத்தையும் வைத்து சீட்டுன்னு வரக்குள்ள காளிமுத்து இப்படிலாம் சொல்கிறாரு, இவர் தான் சொல்ல சொன்னது. எல்லாருக்கும் தெரியும்.
ம்
உள்ளே போக வேண்டாம், வார்த்தைகள் தேவையில்லை இப்போ நமக்கு.
சரி. ம்
எனவே அது நடக்கத்தான் செய்யும். முந்தா நாள் பேப்பரில் இருக்குது சார், எனக்கு எப்படின்னு அது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. கோர்ட்டில் கேஸ் வந்திருக்கு. சுகாதார ஆய்வாளர்கள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது போஸ்ட், ஒரே இடத்துல தினத்தந்தி பத்திரிகையில் இருக்குது, நான் வேணால் காமிக்கிறேன் கொண்டாது. ஏன்னா யார் எது வேணும் நான் பார்க்கலன்னா முடிஞ்சு போச்சு இல்லை, என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் தான் ஒரு இடத்துல எழுதுவாங்க பரீட்சை ஒரு ஹாலில்.
ம் ம்
ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பேரும் எப்படி எங்கே எழுதுனா எனக்கு தெரியல, நான் பொய் சொல்ல விரும்பலை.
ம் ம்
அவ்வளவு பேரும் செல்ஃபோனையும் புக்கையும் வச்சு காப்பி அடித்து மாட்டிக்கிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் ஆகி கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, நாங்கள் அந்த ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணலை.
ம்
ஆயிரத்தி நானூறு பேரை நீங்கள் பார்த்து புக்கையும் செல்லையும் பார்த்து பரீட்சை எழுத அனுமதிச்சிங்கன்னா அந்த கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட்?
ம்
ஆமாம், ஆனால் நாங்கள் அலோவ் பண்ணோமா? ஹைகோர்ட்டில் அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்காங்க, ஹைகோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கணும், அவனை அப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு பத்திரிகையில் இருக்குது.
ம் ம்
நான் எனக்கு தனிப்பட்ட செய்தி அல்ல இது.
ம் சரி.
அதனால் அதுதான் அந்த நிலைமையில் திமுக இருக்குது.
ம் ம்
எனவே அவங்க இவங்க வேணாம் அவங்க வேணாம்னு சொல்லக்கூடிய சூஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு இல்லை,
ம் ம் திமுக அந்த பலமான நிலையில் இல்லைன்னு சொல்கிறீங்க.
பலகீனமான நிலையில்.
ம்
முதல்ல ஒன்று சொன்ன காங்கிரஸ் சொல்கிற குற்றச்சாட்டுன்னுட்டு காங்கிரஸ் மறுக்கட்டும், நான் அது வேறு பிரச்சனை.
ம்
இது பத்திரிகையில் இருக்குது, ஹைகோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கான்.
இல்லை, நான் இதை கேட்கல. இப்போ கூட்டணி கட்சிகளால் தான் திமுக பலமாக இருக்குது, அவங்க இல்லைன்னா திமுக பலவீனமாக இருக்கும்னு சொல்ல வர்றீங்களான்னு கேட்குறேன்.
அண்ணா திமுகவும் அதான், திமுகவும் அதான்.
ம்
நான் ஒன்றும் தனியாக பிரிச்செல்லாம் சொல்ல விரும்பலை.
ம்
அண்ணா திமுக இன்னும் கொஞ்சம் வீக்காக இருக்குது, திமுகவை விட வீக்காக இருக்குது.
வீக்காக இருக்கா?
ஆமாம் சார், நான் உங்கள்கிட்ட
நல்லா கையெல்லாம் தூக்கி மெகா கூட்டணி மதுராந்தகத்தில் காமிச்சாங்களே, பார்த்துருப்பீங்க.
ஒரு கட்சியே தொண்டர்களை உசுப்புறத்துக்கும் ஒரு கிளுகிழுப்பை உண்டாக்குறதுக்கும் இதெல்லாம் சகஜம்.
ம்
எதையாவது மதுராந்தகத்தில் ஒரே ஒரு வார்த்தை இதை செய்வோன்னு பிஎம் சொன்னாரா?
ம்
வந்தார், பேசினார், இன்னென்னு நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருந்தா சொல்லுங்கண்ணா.
ம்
ஏதாவது சொன்னாரா சார்? ரோடு போடுவோம், ஒரு அணை கட்டுவோம், எதையாவது சொன்னாரா? ஒன்றும் செய்யலை. ஊர் காசில் வந்து வேஸ்ட்டு சார். நான் ஒரு கட்சியின் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, கிடையவே கிடையாது எனக்கு லைஃப்பில்.
சரி, புரியுது புரியுது.
இது இப்பயும் யாராவது சொல்லட்டும், பிஎம் வந்து இதெல்லாம் செய்வேன்னு சொன்னார்,
ம் ம் ம்
புரியுது? ஒன்றும் சொல்லலை, வந்து மக்கள் காசில் வேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
எனவே கை தூக்குனதெல்லாம் இருக்கலாம், வேறு எதுவும் கையை தான் ஆட்ட முடியும், ஆட்டினாங்க, முடிஞ்சு போச்சு.